விவேகானந்தர் பேசுகிறார் மேடையிலே. உங்க எல்லாருக்கும் தெரியும் அவர் என்ன பேசினார்? சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் இல்லைங்களா? அதுக்காகலாம் கைத்தட்டலை. நீங்க நினைக்கிறீங்க சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் எந்திரிச்சு நின்று கைத்தட்டினாங்க. அவருக்கு கொடுக்கிற மரியாதையாக அதை நினைத்தார்கள். அவர் பேசியது உண்மைதான், அதற்கு மரியாதை கிடைத்தது. ஆனால் அவர் என்ன பேசினார் என்றால், அது முதல்ல என்ன மாநாடுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அது சர்வ சமய மாநாடு. என்ன மாநாடு? சர்வ சமய மாநாடு. எல்லா சமயத்தவர்களும் அங்கே வந்து உட்கார்ந்துருந்தாங்க. ஒவ்வொரு சமயத்தை சார்ந்த ஒவ்வொரு தலைவர்கள் வந்து உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களுக்கு என்ன வேலைன்னா, என் சமயம் உயர்ந்தது, என் சமயம் உயர்ந்ததுன்னு வந்து மேடை மேடையாக பேசணும், ஒவ்வொருத்தராக வந்து பேசணும். விவேகானந்தருக்கு ரொம்ப கூச்ச சுபாவம். முதல்ல அவர் பேசுறதுக்கே ரொம்ப யோசிச்சார். அதனால மேடை ஏறுவதற்கு மிகுதியாக ரொம்ப யோசித்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அப்புறம் கடைசியாக தான் வந்து பேசினார். இந்த கடைசியாக பேசுகிற போது அவர் மேடை ஏறி வந்து பேசியது இதுதான். எல்லாரும் சீமான்களே சீமாட்டிகளே என்று பேசுகிற போது, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் என்று பேசுகிற போது, இவர் மட்டும்தான் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ், என்ன சகோதர சகோதரிகளே என்று சொல்லிவிட்டு சொன்னார். நான் இந்து சமயத்தின் சார்பாக வந்து பேச வந்திருக்கிறேன். என் சமயம் எப்படிப்பட்டது தெரியுமா? என் சமயம் எப்படிப்பட்டது தெரியுமா என்று அவர் சொன்ன வாசகம் என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? இதை அடுத்த வருஷம் சொல்றேன். நேத்து தான் சொல்லிட்டு போயாச்சு, இதை அடுத்த வருஷம் சொல்லிக்கலாம். என்னங்கய்யா? இல்லை, இந்த வருஷமே சொல்லிடலாம், அடுத்த வருஷம் வேற புதுசா சொல்லலாம். விவேகானந்தர் அந்த மேடையில் ஏறி சொன்ன வாசகம் இதுதான். சகோதர சகோதரிகளே, சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ், நான் இந்து சமயத்தின் சார்பாக பேச வந்திருக்கிறேன். என் சமயம் எப்படிப்பட்டது தெரியுமா? என் சமயம் உயர்ந்தது என்று நான் சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? எல்லா சமயங்களும் உண்மை என்று நம்புகிற உலகத்தின் ஒரே சமயம் இந்து சமயம் மட்டும்தான் என்று சொன்னார். எல்லா சமயங்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். எல்லா சமயங்களில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்களையும் நாம் என்ன பண்ணுவோம்? ஏற்றுக்கொள்வோம். அந்த பக்குவம் இருக்கிற காரணத்தினால்தான் உலகத்தில் எத்தனை படையெடுப்புகளுக்கு பின்பும் இந்த சமயம் நிலைத்து நிற்கிறது. முகலாயர்கள் எடுக்காத படையெடுப்பா? ஏங்க, தஞ்சை பெரிய கோவில் முழுவதும் தங்க கவசம் போட்டிருந்தான், கோபுரம் முழுவதும் பொன்வேய்ந்திருந்தான். பொன்வேய்ந்த ராஜசோழன், ராஜராஜ சோழன் தான் அவனுக்கு பேரே. தங்க தகடு போத்திருந்தான். அத்தனையும் யானையில வச்சு எடுத்துட்டு போனான் கஜினி முகமது. சரிங்களா? முகலாயர்களுடைய படையெடுப்பு. ரங்கநாத பெருமாளே கோயில்ல இல்லை, கடத்திட்டு போயிட்டான் டெல்லி சுல்தான். அவனிடத்திலிருந்து கொண்டு வரும்போது அவன் வீட்டு பெண் இருக்கிறாளே, அவள் ரங்கநாதரிடத்திலே மயங்கி அவள் அந்த ரங்கநாதர் பின்னாடியே வந்துட்டா.
அவன் மீது கொண்ட ஆசை, ரங்கநாதன் மீது கொண்ட ஆசையின் காரணமாக அவள் பின்னாலேயே வந்துட்டா. அவளையும் ஸ்ரீரங்கத்தில் கோயிலா வச்சிருக்கிறோம். நீங்க போய் பாருங்க, துலுக்க நாச்சியார்னு ஒரு கோயில் இருக்கும். இத்தனை படையெடுப்புகளுக்கு பின்பும் இந்த சமயம் நிலைத்து நிற்கிறது என்று சொன்னால் இது போதாதா இந்த மண் புண்ணிய பூமி என்பதற்கு? பாரதி சொன்னானே, சுதந்திர தேவி நினை தொழுதிடல் மறக்கிலேனே. என்ன மறக்க முடியாதுமா என்னால, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நான் உன்னை மற உன்னை நினைக்கிறத மறக்க மாட்டேன். ஏனென்றால் இந்த பூமி அப்படிப்பட்ட பூமி. நான் இதற்கு முன்பு சொன்ன வரலாறுகளை எல்லாம் நீங்க நம்புவீர்களோ மாட்டீர்களோ எனக்கு தெரியாது. ஆனா இப்ப விவேகானந்தரை நீங்க நம்பித்தான் ஆகணும். எவிடன்ஸ் இருக்குல்ல. பராக்கிரம பாண்டியனை சொன்னேன், கமலவதி தாயாரை சொன்னேன், ராஜராஜ சோழனை சொன்னேன். இதெல்லாம் நாங்க பார்க்கலையே நீங்க சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இந்த மக்களை நீங்க பார்க்கறீங்களா இல்லையா? இந்த தேசத்தை நேசித்தவர்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா இல்லையா? எத்தனையோ பேர் நேசித்தார். அவர்கள் நேசித்ததற்கெல்லாம் அளவே இல்லை. இந்த தேசத்தை அவர்கள் எப்படி நேசித்தார்கள் என்பதற்கு அளவே இல்லை. கர்ம வீரர் காமராஜர் ஒரு முறை வீதியிலே போய் கொண்டிருந்தார். ஒரு பையன் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். கூப்பிட்டு கேட்டார், ஏண்டா ஆடு மாடு மேய்க்கிற? ஏண்டா ஆடு மாடு மேய்க்கிறேனா? வேலை அதான் மேய்க்கிறேன். பள்ளிக்கூடத்துக்கு போகலையா? பள்ளிக்கூடத்துக்கு போனால் சோத்துக்கு வழி, பள்ளிக்கூடத்துக்கு போப்பா. யார் சொல்றாரு? காமராஜர். பள்ளிக்கூடத்துக்கு போப்பா. அவன் சொன்னா, பள்ளிக்கூடத்துக்கு போனா பிச்சை தான் எடுக்கணும்னா. சொன்ன வார்த்தை இதே தான், பள்ளிக்கூடத்துக்கு போனா பிச்சை தான் எடுக்கணும்னா. காமராஜர் சொன்னார், பள்ளிக்கூடத்திற்கு போனால் பிச்சை எடுக்க வேண்டும் என்று என் நாட்டிலே ஒருவன் சொல்கிறானே, என் தேசம் அவ்வளோ கேவலமாகவா போய்விட்டது? அவனை பார்த்து சொன்னார், நீ பிச்சை எடுக்க போகாதே, நீ படிக்க போ, உன் கல்விக்காக நான் ஒவ்வொருவரிடத்திலும் பிச்சை எடுக்கிறேன் என்று சொன்னான் ஒரு தலைவன். நினைச்சு பார்க்க முடியுமாங்க? நினைத்து பார்க்க முடியுமா? இல்லைன்னு சொல்லிடுவீங்களா நீங்க? இந்த நாட்டை நேசித்து அப்படி ஒரு தலைவர் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? அறிஞர் அண்ணாவுக்கு புற்றுநோய், மருத்துவம் பார்த்த மருத்துவர்கள் சொன்னார்கள், நீங்க ஏசியிலேயே தான் இருக்கணும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்க ஏசியில தான் இருக்கணும். அண்ணா ஏசியில இருக்க மாட்டேங்கிறார். அண்ணா அப்ப சொல்றாங்க கூட இருக்கிற ஆட்கள்லாம், அண்ணா அங்க போய் இருந்தா ஏசி, இங்க போனா ஏசி கிடைக்கும். பதில் சொன்னார் பாருங்க அண்ணா. அண்ணா மாதிரிலாம் அழகான நடை உலகத்துல யாருக்கும் கிடையாது. ஓசியில் ஏசி அனுபவிக்க நான் ஒன்னும் தாசி வீட்டு பிள்ளை இல்லையடா என்று சொன்னார். ஓசியில் ஏசி அனுபவிக்க நான் ஒன்றும் தாசி வீட்டு பிள்ளை இல்லையடா என்று சொன்னார். என்ன எப்படி நேசித்திருப்பார்கள் இந்த மண்ணை. அறுவை சிகிச்சை செய்யும் போது இரு புத்தகம் படிச்சிட்டு இருக்கேன், படிச்சு முடிச்சுட்டு வந்து அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறேன்னாரு.
அறுவை சிகிச்சை ஏன்பா? ஒருவேளை அறுவை சிகிச்சை செய்யும் போது நான் இறந்து விட்டால் இந்த புத்தகத்தை படிக்காமலே அல்லவா இறந்து விடுவேன், அது எனக்கு வேண்டாம், நான் படித்து விட்டு இறந்து விடுகிறேன் என்று சொன்னவர் அண்ணா. நேசித்தார்கள். ஜீவானந்தம்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? அப்படி இருக்கு, அப்படி சொல்ல வேண்டியிருக்கு இந்த நாட்டில். பா ஜீவானந்தம் தோழர். காமராஜர் இவர் கம்யூனிஸ்ட், காமராஜர் காங்கிரஸ். ஜீவானந்தம் வீட்டுக்கிட்ட தான் மீட்டிங்கு. மேடையில் காமராஜர் உட்கார்ந்துருக்கார். அந்த மேடைக்கு ஜீவானந்தமும் வரணும், வரமாட்டேங்கிறார், வரல. என்னாச்சுன்னு தெரியல. காமராஜர் ரொம்ப நேரம் ஆச்சு பார்த்தார், இருப்பா நான் போய் வீட்டிலேயே பார்த்துட்டு வரேன். நேராக வீட்டுக்கே போயிட்டார். ஜீவானந்தம் ஜீவானந்தம் அது ஒரு ஓலை ஓட்ட குடிசை வீடு, கம்யூனிஸ்ட் தலைவரோட வீடு. நான் சொல்றது யாரோட வீடு? ஒரு கட்சியினுடைய தலைவனுடைய வீடு எப்படி இருந்ததுன்னு பாருங்க. தட்டுனா படல் உள்ள உளுந்துரும், அப்படி ஒரு கதவு. உள்ள போனார் ஜீவானந்தம் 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 எட்டி பார்த்தாரு. எப்பா மீட்டிங் ஆரம்பிக்க போது இன்னும் வராம இருக்கிறேன்னு என்ன பண்றேன்னு யாரு கேட்கறது? காமராஜர் சொல்றாரு. ஜீவானந்தம் சொன்னார், ஒரு அரை மணி நேரம் வந்துடுறேன் போங்க. அரை மணி நேரம் ஏன், இந்த நல்லா தானே இருக்க, வா போலாம். இல்லை வர்றேன் நீங்க போங்க. உள்ள இருந்தே குரல் கேட்குது. அட வாப்பா போலாம். ஜீவானந்தம் சொன்னாரு, நீங்களாம் நினைச்சு பார்க்கவே முடியாதுங்க. சொன்னாரு, என்கிட்ட இருக்கிறது ஒரு வேஷ்டி, அதை துவைச்சி காய வச்சிருக்கேன், அது காஞ்சவுன்னு கட்டிட்டு வர்றேன் போப்பான்னார். ஏன் ஒருத்தன் ஒரு வேஷ்டியோட ஒரு தலைவன் வாழ்ந்திருப்பானா? நல்லா கிள்ளி பார்த்துக்கிறேன், இந்த நாட்டில் இப்படிலாம் இருந்தாங்களா? அவரோட மனைவிக்கு அரசாங்க வேலையை காமராஜர் யாருக்கும் தெரியாம கொடுத்தாரு. தெரிஞ்சா ஜீவானந்தம் வாங்கிக்க மாட்டார். ஜீவானந்தம் தலைமறைவு வாழ்க்கை நடத்துறார். தலைமறைவு வாழ்க்கை நடத்திட்டு அவரோட அலுவலகத்தில் போய் உட்கார்ந்துருக்காரு திருப்பூர்ல. அவரை பார்க்க ஒரு பெண் வரா. ஒரு ரெண்டு மூணு பெண்கள் வந்தாங்க. அவங்களோட வேண்டுகோள் எல்லாம் வச்சுட்டு வச்சுட்டு போறாங்க. மூணாவதா ஒரு பெண் வந்தா. அந்த பெண்ணை பார்த்து இவர் கேட்கிறார், யாரம்மா நீ? அவர் கேட்கிற கேள்வி என்ன? யாரம்மா நீ? அந்த பெண் சொன்னால், என் தாத்தாவின் பெயர் குலசேகரதாஸ், என் தாத்தாவின் பெயர் குலசேகரதாஸ், என் அம்மாவின் பெயர் கண்ணம்மை, என் அப்பாவின் பெயர் ஜீவானந்தம், நான் உங்கள் மகள் என்று சொன்னாள். பெத்த பிள்ளைய தெரியலீங்க அந்த மனுஷனுக்கு, தெரியல. பெற்ற மகளை தெரிந்து கொள்ளாமல் ஒரு தலைவன் இந்த நாட்டில் வாழ்ந்திருக்கிறான்.
காந்தியடிகள் வர்றாரு. பதினோராயிரம் மீ பத்தாயிரம் கெஜம் நூலை கொடுக்குறாரு. உங்ககிட்ட தானே நூலை பற்றி சொல்ல முடியும். அம்மாப்பேட்டையில் நெசவு தொழிலை பற்றி சொல்லாமல் உலகத்தில் எங்கே போய் சொல்றது? பத்தாயிரம் கெஜம் நூலை கொடுக்கிறார். யாரு? ஜீவானந்தம் கதர் துணிக்காக காந்தியடிகளிடம் கொடுக்கிறார். காந்தியடிகள் ஆச்சரியப்பட்டு போனார், இவ்வளோ பெரிய சொத்து கொடுக்குறீங்க, அப்ப எவ்வளோ பெரிய பணக்காரராக இருப்பார் இவர் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டார் காந்தியடிகள். அவரை பார்த்து கேட்கிறாரு, உங்களுக்கு எவ்வளோ சொத்து இருக்கும், உங்களுக்கு என்ன சொத்து, உங்களுக்கு எது சொத்து? யார் கேட்கிறார்? காந்தியடிகள் கேட்கிறார். ஜீவானந்தம் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இந்தியாதான் என்னுடைய சொத்து என்று சொன்னார். எனக்குன்னு எந்த சொத்து இல்லப்பா, இந்த நாடு என் சொத்து. மகாத்மா காந்தி திரும்ப சொன்னார், நீதானடா இந்த நாட்டின் சொத்து என்று சொன்னார். இப்ப தெரியுதுங்களா? நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே சுதந்திர தேவி, நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே. ஏன் பாரதி மறக்கல? ஏன் மறக்கல? இப்படி நேசித்தார்கள், இப்படி நேசித்தார்கள். வ உ சிதம்பரம் பிள்ளை செக்கிழுக்கிறார். அவரை அவருடைய தம்பி பைத்தியம் பிடிச்சிருச்சு. அவருடைய தம்பிக்கு பை கோடீஸ்வரன், லட்சாதிபதி, வழக்கறிஞர். ஆங்கிலேயர்களுக்கு ஒரு சலாம் போட்டிருந்தா போதுங்க, அந்த மனுஷன் இன்னைக்கு எவ்வளோ பெரிய கோடீஸ்வரரா இருந்திருப்பார் தெரியுமா? வ உ சிதம்பரம் பிள்ளை. ஆனால் இந்த மனிதன் என்ன செய்தார்? ஆங்கிலேயனுக்கு எதிராக சூரியனே மறையாத தேசம் என்று சொல்பவன் ஆங்கிலேயன். அவன் சொல்லுவான், என் நாட்டில் சூரியனே மறையாதுன்னுவான். சூரியன் மறையாத தேசம் எங்கேயாவது இருக்காங்க? எங்கேயாவது இருக்கா? ஆனா அவன் சொல்லுவான், என்ன சொல்லுவான் தெரியுமா? சூரியன் மறையாத தேசம் எங்கள் தேசம் என்று சொல்வான். ஏன் சொல்றான் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் சொன்னான்? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. உலகம் முழுவதும் அவன் ஆட்சி, அவனுடைய ஆட்சி தான் நடந்து கொண்டிருந்தது. அதனால் ஏதோ ஒரு தேசத்தில் சூரியன் ஒளி வீசிக்கொண்டே இருப்பான், அதனால் சூரியன் மறையாத தேசத்துக்கு சொந்தக்காரர்கள் நான் என்று சொன்னான் ஆங்கிலேயன். அந்த ஆங்கிலேயனை எதிர்த்து ஒரு தமிழன் கப்பலோட்டினான். விடுவானா? கொண்டு போய் சிறையில வச்சுட்டான். என்னடா வேலைன்னா செக்கிழுக்கிற வேலை. மாடு இழுக்க வேண்டிய செக்கை மனிதன் இழுத்தான். கையெல்லாம் காப்பு காய்ச்சி போயிருக்கு. வ உ சிதம்பரம் பிள்ளையை பார்ப்பதற்கு அவருடைய மனைவி மீனாட்சி அம்மையார் வருகிறார். சிறைச்சாலையில போய் பார்க்கிறார். கண்ணீர் வடிக்கிறார், அலறார். ஐயோ இப்படி கஷ்டப்படுறீங்களே, அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் கையை பார்த்தா கையெல்லாம் காப்பு காய்ச்சி போயிருக்கு, ரத்தம் வடிகிறது. துடித்து போனால், ஐயோ கையிலே ரத்தம் வடிகிறதே, காப்பு காய்த்து போயிருக்கிறதே. அழுதாள் அந்த தாய். வஉசி சொன்னார், அழாதே மீனாட்சி, ஏம்மா அலற, ஏன் அலற? ஐயோ செக்கிழுக்கிறீர்களே, வழக்கறிஞராக நீங்கள் எவ்வளவு கம்பீரமா நடந்திருப்பீங்க, செக்கிழுக்கிறீர்களே, உங்கள் கையெல்லாம் காப்பு காய்த்து போயிருக்கிறதே, செக்கிழுக்கிறீர்களே செக்கிழுக்கிறீர்களேன்னு துடிக்கிறார் மீனாட்சி அம்மையார். வஉசி சொன்னார், மீனாட்சி நான் செக்கிழுப்பதாகவா நினைத்து கொண்டாய்? இல்லையடி இல்லை. நான் செக்கிழுப்பதாகவா நினைத்துக் கொண்டாய்? இல்லையடி இல்லை. சுதந்திர தேவி வீற்றிருக்கிற தேரை இழுப்பதாக நினைத்துக் கொண்டுதான் அடி நான் தேர் இழுத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். செக்கையே என்ன நினைச்சு இழுத்தேன்னா சுதந்திர தேவி உட்கார்ந்திருக்கிற தேருன்னு நினைச்சு இழுக்கிறேன்னார். சுப்பிரமணிய சிவா வஉசி மேடையில பேசும்போது சொன்னார், ஆங்கிலேயர்களே மூட்டை கட்டி கொண்டு ஓடுங்கள், வந்தே மாதரம் என்போம். சுப்பிரமணிய சிவா ஓடி வந்து மைக்க பிடுங்கிட்டு சொன்னார், தப்பா சொல்றீங்கன்னார் வஉசியை பார்த்து. நான் என்ன தப்பா சொன்னேன்? ஆங்கிலேயர் ஓடத்தானே சொன்னேன்னு. ஓட மட்டும் சொல்லுங்க, மூட்டை முடிச்சு எடுத்துட்டு போனா அந்த மூட்டை முடிச்சுலாம் நம்மளோடது, அதனால மூட்டை முடிச்சுலாம் இல்லாம சும்மா ஓட சொல்லுங்க என்னார். யாரு? சுப்பிரமணிய சிவா. அந்த சுப்பிரமணிய சிவா மிக வலிமையான உடல் அமைப்பு கொண்ட சுப்பிரமணிய சிவா சிறைச்சாலையிலிருந்து வெளியே வருகிற போது தொழுநோயோடு வந்தார். அழுகிப்போன கைகளோடு கால்களோடு வந்தார். என்ன காரணம் என்றால், அவர் சிறையில் இருக்கும் போது அவர் பருகுவதற்கு கொடுக்கப்பட்டது ஆங்கிலேயர்களுடைய சிறுநீர் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? நம்புவீர்களா? அதனால்தான் பாரதி சொன்னான், சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே. சுதந்திர தேவி நின்னை இப்படி காப்பாத்தின நாடுங்க இந்த நாடு. இப்படிப்பட்ட நாடு இந்த புண்ணிய பூமி. நீங்க சாதாரணமான நாடுன்னெல்லாம் நினைச்சுக்காதீங்க, சாதாரணமான தேசம்லாம் நினைச்சிடாதீங்க. ஒரு முறை காந்தியடிகளும் அம்பேத்கரும் தூங்கிட்டு இருந்தாங்க. ஒரு அறையில் இருக்கிறாங்க. அம்பேத்கர் உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கிறார், காந்தியடிகளும் உட்காந்து எழுதிட்டே இருக்கார். இரவு நேரமானது. காந்திஜி சொன்னார், எனக்கு தூக்கம் வருது. காந்திஜி என்ன சொன்னாரு? எனக்கு தூக்கம் வருது. அம்பேத்கர் சொன்னார், எனக்கு எழுதுற வேலை இருக்கு, நீங்க வேணா தூங்குங்க. காந்திஜி படுத்துக்கொண்டார். புரண்டு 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 படுத்துட்டே இருக்கார். அம்பேத்கர் கேட்டார், ஏன் புரண்டு புரண்டு படிக்கிறீங்க? இல்லை, எனக்கு தூக்கம் வரல. ஏன் தூக்கம் வரல? அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து எந்திரிச்சு சொன்னார், வேற ஒன்றும் காரணம் இல்லை, விளக்கு எரியறனால எனக்கு தூக்கம் வரல.
நீங்களும் விளக்கு அணைச்சிட்டு படுத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தூங்கலாம், நீங்க கொஞ்சம் விளக்கு அணையுங்களேன். யார்? காந்தி சொல்றார். இல்லை, எனக்கு கொஞ்சம் எழுதுற வேலை இருக்கு, எனக்கு விளக்கு வேணும், நான் எழுதி ஆகணும் அப்படின்னு உட்கார்ந்து அம்பேத்கர் எழுதி கொண்டே இருக்கிறார். மகாத்மா காந்தி வெறுத்து போய் சொன்னார், அம்பேத்கர் தயவு செய்து தூங்குங்கள், எனக்கும் தூக்கம் வருகிறது, விளக்கை அணையுங்கள், எனக்கு தூக்கம் வருகிறது, உங்களுக்கு தூக்கம் வரவில்லையா என்று மகாத்மா காந்திஜி கேட்டார். அம்பேத்கர் சொன்னார், மகாத்மாஜி, உங்கள் இனம் விழித்து கொண்டது, நீங்கள் தூங்கலாம், என் இனம் தூங்கிக் கொண்டிருக்கிறது, நான் விழித்தாக வேண்டும் என்று சொன்னார். நான் விழித்தாக வேண்டும். எப்படிங்க ஒரு மனிதர்கள், இந்த நாடு மட்டும் ஏன் இப்படி ஒரு புண்ணிய பூமியா இருக்கு? இவ்வளோ நல்லவர்கள் வாழ்ந்திருப்பார்களா? இவ்வளவு தியாகிகள் வாழ்ந்திருப்பார்களா? சிந்தித்தே பார்க்க முடியலையே. மகாத்மா காந்திக்கு பென்சிலின் போடுறாங்க, இன்ஜெக்ஷன். அவர் பொறுத்து கொண்டார். ஆங்கிலேயர்களுடைய அத்தனை துன்பங்களையும் பொறுத்து கொண்ட போது அவரை எல்லாரும் பாராட்டினார்கள், நீங்கள் மகாத்மா என்று பாராட்டினார்கள். அப்பொழுது மகாத்மா சொன்னார், என்னை நீங்கள் இப்பொழுது மகாத்மா என்று அழைக்காதீர்கள். நீங்க சத்திய சோதனை எடுத்து படிச்சு பாருங்க. சொல்றார், என்னை இப்ப நீங்க மகாத்மா என்று அழைக்காதீர்கள், பின்ன எப்ப அழைக்கிறது? அவர் சொன்ன வாக்கு அப்படியே பளிச்சது. என்றைக்காவது ஒரு நாள் எனக்கு நேருக்கு நேராக ஒருவன் நின்று கையிலே துப்பாக்கி வைத்து சுடுகின்ற போது கூட அவனை பார்த்து எந்த தீய சொற்களையும் சொல்லாமல் ஹே ராம் என்று நான் சொல்லி என்றைக்கு உயிரை விடுகிறேனோ அன்றைக்கு நீங்கள் என்னை மகாத்மா என்று அழையுங்கள் என்று அந்த மனிதன் சொன்னார். அந்த இடத்தில் பக்குவப்பட்டவனாக நான் இருந்தால்தான் என் ஆத்மா மகாத்மாவாக மாற முடியும் என்று சொன்னார். அவரை பார்த்து வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னான். வின்ஸ்டன் சர்ச்சில் மகாத்மா காந்தியை பார்த்து என்ன சொன்னான்னு சொல்லுங்க, அரை நிர்வாண பக்கிரி என்று சொன்னான். என்ன சொன்னா? அரை நிர்வாண பக்கிரி என்று சொன்னான். அதே வின்ஸ்டன் சர்ச்சில் மகாத்மா காந்தியோடு ஒத்துழையாமை இயக்கம், எல்லா இயக்கத்திலையும் போராட்டத்திலையும் வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இந்த மாதிரியான பல போராட்டங்களை பார்த்து பார்த்து சலித்து போய்விட்டு சொன்னான், என்னையா மனுஷன் இவரு, இதோ இங்கே நிற்கிறாரே, இவரை பார்த்து நான் அரை நிர்வாண பக்கிரி என்று சொன்னேன். இந்த மேலாடை இல்லாத இந்த மனிதன், இந்த மேலாடை இல்லாத இந்த மனிதன் துப்பாக்கி எடுத்துக்கொண்டு வந்திருந்தால் என்னிடம் அதை விட பெரிய துப்பாக்கி இருக்கிறது. பீரங்கியோடு வந்திருந்தால் அதை விட பெரிய பீரங்கி என்னிடத்தில் இருக்கிறது. அவன் கப்பல் படையோடு வந்திருந்தால் அதை விட பெரிய கப்பல் படை என்னிடத்தில் இருக்கிறது. விமானப்படையோடு வந்திருந்தால் அதை விட பெரிய விமானப்படை என்னிடத்தில் இருக்கிறது. ஆனால் மூன்று முழ வேட்டியும் மூங்கில் கைத்தடியும் மூக்கு கண்ணாடிக்குள் முறுவலிக்கும் புன்னகையுமாய் வந்து நிற்கிற இந்த மனிதன் சத்தியத்தையும் அகிம்சையையும் ஏந்தி வந்திருக்கிறான். இதை எதிர்ப்பதற்கு என்னிடத்தில் ஆயுதம் இல்லை, நான் தோற்று போனேன் என்று சொன்னான்.
ஏங்க, உலகத்துல ஒரு நாடு வந்து ஒரு தலைவன் சத்தியத்தாலும் அகிம்சையாலும் மட்டுமே ஒரு நாடு ஜெயிக்க முடியுமா? வெற்றி பெற முடியுமா? சிந்தித்து பாருங்கள். நினைத்து நினைத்து பார்க்கிறேன், எப்படி இப்படி தலைவர்கள் இருந்தார்கள் என்று சிந்தித்து பார்க்கிறேன். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சோத்துக்கே வழி இல்லை. இருபத்தேழு இருபத்தி ஏழு தொழில் பார்த்துட்டார். எத்தனை தொழில் பார்த்தார்? இருபத்தி ஏழு தொழிலுக்கு மாறிட்டார். ஓஏகே தேவர் ரெண்டு பேரும் நடந்து போறாங்க. வெயில் கொளுத்துது, செருப்பு அருந்து போச்சு. தூக்கி செருப்பை போட்டுட்டு வெறுங்காலில் நடக்கிறாரு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓஏகே தேவர் சொன்னார், கால் நெருப்பு சுடலையா? அப்ப பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் திரும்ப பதில் சொன்னார், உருப்பருந்து போனாலும் உள்ளம் கலங்கேன், செருப்பருந்து போனதற்கா சிந்தை கலங்குவேன் என்று சொன்னார். உறுப்பே போனாலே கவலைப்பட மாட்டேன், செருப்பருந்து போனதற்கா சிந்தை கலங்குவேன், நெருப்பாற்றில் வீழ்ந்து நீந்த துணிந்து விட்டேன் என்று சொன்னார். ஒரு பெரிய தயாரிப்பாளர் வெளியே போன்ட்டான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்து. இவனை பார்த்தா தமிழ் படிச்சேன் நானு, இவனை பார்த்தா தமிழ் படித்தேன், என் தமிழ் என்னை வாழ வைக்கும் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தவன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவன் யாரடா என்னை போவென்று, நீ யாரடா என்னை போ என்று சொல்வதற்கு? அவன் தான் எழுதுனான், நாடி தளர்ந்தவங்க, ஆடி நடப்பவங்க, நல்லவங்க கெட்டவங்க நம்ப முடியாதவங்க, பாடி கனத்தவங்க, தாடி வளர்த்தவங்க, நல்லவங்க கெட்டவங்க நம்ப முடியாதவங்க, தாடி வளர்த்தவங்க, ஆடி சலிச்சவங்க, அத்தனை பேரையும் ஒன்னா வே வேகமாக வச்சு இழுக்கிறோம் வேகமாக, நம்ம வாழ்க்கை கிடக்குது ரோட்டோரமானா. ரொம்ப நல்ல பாட்டு அது. நாடி தளர்ந்தவங்க, ஆடி நடப்பவங்க, நல்லவங்க கெட்டவங்க நம்ப முடியாதவங்க, தாடி வளர்த்தவங்க, பாடி கனத்தவங்க, அத்தனை பேரையும் வச்சு மாடா இழுக்கிறோம் வேகமா, எங்க வாழ்க்கை கிடக்குது ரோட்டோரமா, வண்டியை உருட்டி வறுமையை விரட்டி உண்டாலும் காஞ்சாலும் ஒன்னாகணும்னா பொது உடைமை சித்தாந்தம். இந்த பொது உடைமை சித்தாந்தத்தை எங்க வந்தாலும் கொண்டு வந்து வைப்பான் பாருங்க அவனுடைய பாடல்கள்ல. அப்படி ஒரு ஒரு மனிதர்கள் இந்த நாட்டில் வாழ்ந்தார்கள். ஏன் பாரதி இந்த தேசத்தை மாய்ந்து மாய்ந்து காதலித்தான்? பாரதிதாசன் சொன்னானே, எனையீன்ற தாய்க்கும் மக்கள் இனம் மீன்ற தமிழ்நாடு தனக்கும் இவங்களுக்கு என்ன தருவேன்? என்னை ஈன்ற தாய்க்கும் மக்கள் நலமீன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் தினையளவு நலமேனும் விளையும் என்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும் சொன்னார். என்னால் ஒரு சின்ன பயன் விளையும், என் மரணத்தினால் தான் விளையும் என்றால் அந்த மரணம் கூட எனக்கு உயர்ந்த நாள் தான், திருநாளாகும் என்று சொன்னார். அப்படியானால் இந்த தேசம் அப்படிப்பட்ட தேசமாக எல்லோரும் நேசித்து வாழ்ந்திருக்கிறார்கள். அன்னை தெரசா ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட போய் அந்த அம்மா கையேந்தி நின்னாங்க. பெரிய கோடீஸ்வரன். இந்த கோடீஸ்வரன்ட்ட போய், ஐயா அனாதை குழந்தைகளுக்காக ஏழை குழந்தைகளுக்காக ஏதாவது தாருங்கள். இந்த பணக்காரர் என்ன பண்ணார் தெரியுமா? காரி துப்பினார், காரி துப்பினார். அந்த அம்மா ஒண்ணுமே செய்யலிங்க. இந்த கையை இப்படியே மடக்கிக்கிட்டாங்க. இப்படி மடக்கிக்கிட்டு என்ன சொன்னாங்க? நீங்கள் இப்பொழுது கொடுத்ததை நான் வைத்துக் கொள்கிறேன், இந்த கையில் அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது தாருங்கள். அந்த ஆள் அப்படியே அசந்து போய் தன் சொத்தையே எழுதி வச்சுட்டார். அப்ப இந்த மண்ணே ஒரு புனிதமான மண்ணாக மாறிவிடுமோ? இந்த மண்ணுக்கே அப்படி ஒரு மகிமையா? இந்த மண்ணில் வந்தவங்க எல்லாம் மாறினாங்கங்க. இந்த மண்ணுக்கு வந்தவர்கள் எல்லாம் மாறினார்கள். இந்த மண் புனிதமான, இந்த மண்ணில் பிறந்தா புண்ணியம்னு சொன்னேன்ல, இந்த மண்ணுக்கு வருகிறவர்கள் எல்லாம் மாறினார்கள், வருகிறவர்கள் எல்லாம் மாறினார்கள். கான்ஸ்டான்டியல் ஜோசப் பெஸ்கின்னு ஒருத்தர் வந்தார். ஒரு பேர் என்னது? கான்ஸ்டான்டியல் ஜோசப் பெஸ்கின்னு ஒருத்தர் வந்தார். எங்க இருந்து வந்தார் தெரியுமா? இத்தாலியிலிருந்து வந்தார். அவரோட பேர் என்ன தெரியுங்களா? இதுதான் ஒரு பேர். ஆனா இங்க வந்து அவர் ஒரு பேரை மாத்திக்கிட்டார். என்ன தெரியுங்களா? தைரியநாதர்னு மாத்திக்கிட்டார். என்னன்னு மாத்திக்கிட்டாரு? தைரியநாதர். இந்த தைரியநாதர்ங்கிற வார்த்தையும் சமஸ்கிருதம், தைரியங்கிறதும் சமஸ்கிருதம், நாதருங்கிறதும் சமஸ்கிருதம். அதனால அதுக்கப்புறம் தமிழ் படிக்க ஆரம்பிச்சாரா? தமிழ் மேல ரொம்ப ஆசை வந்துருச்சா, பாசம் வந்துருச்சா, அதுல இருக்க எல்லா நூல்களும் வந்த வேலை வேற ஒண்ணுக்கு. என்ன பண்ணாரு? கான்ஸ்டான்டியல் ஜோசப் பெஸ்கிங்கிற பேரை தைரியநாதர்னு மாத்தி, தைரியநாதர்ங்கிற பேரும் சரியான பேர் இல்லைன்னு தன்னோட பேரை வீரமாமுனிவர்னு மாத்திக்கிட்டார். அவர் தான் பரமார்த்த குரு கதை எழுதினார், அகராதி எழுதினார். நினைச்சு பாருங்க, சதுரகராதிங்கிற நூல் எழுதினவர் யாருன்னா வீரமாமுனிவர்.